எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாத்ரூம் சுத்தம் செய்ய இயற்கை வழிமுறை தான். பொதுவாக வீட்டிலேயே குளியலறை தான் கிருமிகள் மற்றும் அழுக்குகள் அதிகமாக இருக்கும். அத்தகைய குளியலறையை சுத்தமாகவும் நறுமணத்துடனும் வைத்துக்கொள்ளணும். நாம் எல்லாரும் என்ன பண்ணுவோம், கடைகளில் விற்கப்படும் கெமிக்கல் கலந்த பொருட்களை தான் பயன்படுத்துவோம். அப்படி இல்லாமல் நம்ம வீட்டிலேயே உள்ள பொருளை வச்சு எப்படி பாத்ரூமை எளிதாக சீக்கிரமாக சுத்தம் பண்ணலாம், பளிச்சுன்னு ஆகிடும், எப்படி சுத்தம் பண்ணலாங்கிறத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எலுமிச்சை ப்ளீச்சிங் தன்மை உள்ளதால் இதன் சாற்றினை குளியலறையின் தரையில் தெளிச்சுட்டு உடனே நல்லா ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விட்டுருங்க. கரைகள் நீங்குவதோடு குளியலறையும் நன்கு நறுமணத்தோடு இருக்கும். அடுத்ததா உப்பு ஒரு சூப்பரான சுத்தப்படுத்தும் பொருட்கள்ல ஒன்று. அதிலும் மஞ்சள் நிற கரைகளை எளிதில் போக்கணும்னா உப்பை தரையில தூவி சிறிது நேரம் கழிச்சு ப்ரஷ் வச்சு நல்லா தேய்ச்சணும். அப்புறமா சுடு தண்ணி கொண்டு குளியலறையை கழுவி விட்டணும். சரிங்களா? அடுத்ததா வினிகர். அதுலேயும் வெள்ளை வினிகருக்கு சுத்தம் செய்யும் தன்மை உள்ளது. அதிலும் வினிகரை குளியலறையின் தரையில் ஊற்றி 15 நிமிடம் ஊற வைத்து பின் எலுமிச்சை சாற்றினை தெளித்து பிரஷ் வைத்து தேய்ச்சிடணும். அடுத்ததா soda. Soda கூட சுத்தம் செய்யும். வாஷிங் soda சொல்லுவாங்கல்ல, அது soda வை கரை அதிகம் உள்ள இடத்துல தெளிச்சு விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததா நல்லா தேய்ச்சி விடுங்க. இதனால கரைகள் உடனே போயிடும். ஓகேவா? அடுத்ததா பார்த்தோம்னாக்கா white viniger. ஒயிட் வினிகரை வச்சு பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். white viniger ஒரு கப் எடுத்துக்கங்க, லிக்விட் சோப் ஒரு கப் எடுத்துக்கங்க, துடைக்கும் துணி, அப்புறம் ஸ்ப்ரே பாட்டில், அவ்வளோதான். முதல்ல ஒயிட் வினிகரை என்ன பண்ணுங்க, சூடு பண்ணிங்க. ஒரு 3 மினிட்ஸ் சூடு பண்ணிட்டு அதை எடுத்து பாட்டிலில் ஊற்றிக்கங்க. அதோட லிக்விட் சோப்பையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் கலந்துக்குங்க. கலந்து நல்லா ஷேக் பண்ணிவிட்டு பாத்ரூம் டைல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு 3 or 4 minutes கழித்து ஒரு துணி வச்சு, ஒரு காட்டன் டவல் வச்சு நல்லா தொடச்சி விடுங்க. ஃபுல்லாக போயிடும், அந்த கரையெல்லாம் சுத்தமாகவே போயிடும். அப்படி இல்லைனாக்கா பாத்ரூமில் வந்து டாய்லெட்டு இந்த பாத்ரூம் இதெல்லாம் ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா close up பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக அந்த close up பேஸ்ட் அதில் ஊற்றி விட்டுட்டு ப்ரெஷ்ஷு வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னு வச்சிங்களேன், கண்டிப்பாக டாய்லெட்டும் சரி பாத்ரூமும் சரி பளிச்சுன்னு ஆகிடும். நான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், அதனால தான் இது சொல்கிறேன். Close up கண்டிப்பாக இந்த டாய்லெட் அந்த க்ளோசட் வந்து வெண்மையாகிறதுக்கு close up யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்ரூமுக்கும் யூஸ் பண்ணலாம். அது போட்டுட்டு உடனே தேய்ச்சி விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களேன், தரையும் பளிச்சுன்னு ஆயிரும், அந்த டாய்லெட் அந்த க்ளோசெட்டும் பளிச்சுன்னு ஆயிரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.